குடிசைதான் ஒரு புறத்தில் கூறிய வேல்வாழ் வருஷ அமைத்திருக்கும் மையத்தை பிடிப்பதற்கும் வெம்பகை முடிப்பதற்கும் வெடித்து வைத்த படைக்கலம் போல் மின்னும் முளிரும் அழகில்லை புதுமை புதுமையல்ல கிளியும் மெய்சுருப்பும் கீழங்கன் தன்மையும் தலை காட்டா மானத்தின் உறவிடம் மரவன் மாளிகை இல்லத்து வாயிலே கிண்ணத்தி சோரோடு வெள்ளத்தை சிறிது கலந்து வயிற்றுக்குள் வாகன திறந்து பிடியெண்ணம் எடுத்து போட்டால் பெருநரை கிழி ஒருத்தி ஓடி வந்தான் உருவீரன் ஒரு செய்தி பாட்டி என்றான் ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகின்றாய் ஆண்மகனா நீ தம்பி ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகின்றாய் ஆண்மகனா நீ தம்பி மூச்சுக்கு மூச்சு இடைவேளை ஏற்படட்டும் பின் பேச்சுக்கு துவக்கம் செய்கின்றால் அந்த கிண்டலுக்கு பேரு போன கழித்து தமிழ் வேடிக்கை நேரம் இதுவெல்ல வாட்டி உன் வாடிக்கை கேலியை விட்டுவிடு மடிந்தான் உன் மகன் களத்தல் என்றான் மனம் ஒடிந்து நிமிர்ந்தால் தாய் கிழை ஒரு முறை தாய மாடுகையில் காய்களை வெட்டுவதுண்டு களம் அதுதான் தாயம் ஆடுகளில் காய்களை வெட்டுவதுண்டு களம் அதுதான் காயம் மார்கிலா முதுகிலா என்றான் முதுகில் என்றான் வெடித்தனள் பாலை எடுத்தனள் முழு குறித்த திக்கை நோக்கி முடுக்கினாள் வேகம் கோழைக்கு பால் கொடுத்தேன் குப்பரை விழுந்து கிடக்கும் மோழைக்கு பேர் போரான் முன்பொரு நாள் பாய்ந்து வந்த ஈட்டிக்கு வலி சொல்ல மார்பை காட்டி சாய்ந்து கிடந்தால் சாகாத கண்ணாளன் அவருக்கு பிறந்தானாடா மானம் எங்கே குட்டு சுவருக்கும் கீழாக விழுந்துபட்டான் இமய வரம்பினிலே வீரம் சிரிக்கும் இங்கு வீண நிரம்பினிக்கும் அதுவும் மானம் மானமின்றே முழக்கம் ஏடா மரத்தமிழ் குடியிலே மாசு போய் விட்டாய் தின்று கொடுத்தாய் துர்வாய்ந்த தோள்கள் இங்கே தினவெடுக்கவில்லையோ அந்தோ என்று கதறினாள் என்பது நெருங்கிய ஏழைக்கிழங்கி சென்றெங்கு சிறுமுறையில் சிதறி கடந்த செந்தமிழ் காளைகளை புரட்டி பார்த்தாள் அங்கு நந்தமிழ் நாட்டை காக்க ரத்த வெள்ளம் பிணக்குவிலே பெருமூச்சு அவன் நடந்தாள் மனப்பந்தலிலும் வந்த மகிழ்ச்சி இல்லை மகன் பிறந்த போது மகிழ்ச்சிக்கு இல்லை உண்டு அவன் இறந்து கிடந்தான் ஈட்டிக்கு மார்பு காட்டி அருத்தெறிய இருந்தேன் அவன் குடித்த மார்பை கருத்தெறிய பொய் சொன்ன கைவன் இங்கே அவன் நாக்கெங்கே